முதல்வர், துணை முதல்வர் அறிவுறுத்தலின் பேரில் பழங்குடியின மக்கள் விடுத்த கோரிக்கையை நிறைவேற்ற அவர்கள் வாழும் பகுதியிலேயே தங்கி குறைகளை கேட்டு 6 தெருவிளக்குகள், குடிநீர் குழாய் மற்றும் சாலை அமைத்தல் திருத்தணி எம்எல்ஏ எஸ்.சந்திரனுக்கு பழங்குடியின மக்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற பேரவையில் மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறியும் பணிகள் துவக்கப்படும் என அறிவித்திருந்தார். முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் துவக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள கடைகோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்கள் வசிக்கும் பகுதிக்கே சென்று வழங்குவது இத்திட்டத்தின் நோக்கமாகும். இத்திட்டத்தின் கீழ் தன்னார்வலர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரடியாக சென்று முகாம் நடைபெறும் நாள், இடம் குறித்து விவரங்கள், அங்கு வழங்கப்பட்டுள்ள பல்வேறு அரசு துறைகளின் திட்டங்கள், சேவைகளை விவரித்து அவற்றில் பயனடைவதற்கான தகுதிகள், தேவைப்படும் ஆவணங்கள் குறித்து தெரிவிப்பதோடு தகவல் கையேட்டினையும் விண்ணப்பத்தினையும் வழங்குவார்கள். மேலும் இந்த முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் எவரேனும் இருப்பின் முகாம் நடைபெறும் நாளன்று முகாமிற்கு சென்று தங்கள் விண்ணப்பத்தினை அளிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்பம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் மட்டுமே வழங்கப்படும். இம்முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதேபோல் தமிழக அரசின் திட்டங்கள் முறையாக ஏழை எளிய மக்களை சென்றடைகிறதா என்பதையும் அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். அரசின் திட்டங்களான விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், முதல்வர் காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் போன்ற திட்டங்களை தீட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். அதன் தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களின் குறைகளை கேட்டு அறிவதோடு அவர்கள் வாழும் பகுதிக்கே சென்று நேரில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் பொதுமக்கள் தங்களது தனிப்பட்ட கோரிக்கைகள் அல்லது ஒரு கிராமத்திற்கு தேவையான கோரிக்கைகளை எம்எல்ஏ, எம்பி ஆகியோரிடம் வழங்கினால் அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுவார்கள். இது வழக்கமான சம்பிரதாயம் ஆகும். ஆனால் ஒரு கிராமத்தில் பழங்குடியின மக்கள் வாழும் பகுதியில் மின்சாரம், குடிநீர், சாலை போன்ற எந்த அடிப்படை வசதியும் செய்து தரப்படவில்லை என்ற சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனுவை அளித்த போது, எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாமல் நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள், வாழ்கிறீர்கள், அதுபோல் நானும் ஒரு நாள் வாழ்ந்தால்தான் அதன் வலி எனக்கு தெரியும். அப்போதுதான் அதனை உடனடியாக நிறைவேற்ற முடியும். அதனால் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உத்தரவுப்படி உங்கள் கிராமத்தில் நான் வந்து தங்குகிறேன் என்று சொன்ன எம்எல்ஏ பற்றி பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி எம்எல்ஏவாக இருப்பவர் எஸ். சந்திரன். இவரிடம் திருத்தணி ஒன்றியம் பீரக்குப்பம் ஊராட்சி பழங்குடியினர் மக்கள் வாழும் பகுதியை சேர்ந்தவர்கள் கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். அதில் 16 குடிசைகளில் 48 பேர் குழந்தைகளுடன் வாழ்ந்து வருவதாகவும், அங்கு மின்சார வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி போன்ற எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் இருப்பதால் அதனை நிறைவேற்றி தர வேண்டும் என கோரிக்கை மனுவில் தெரிவித்திருந்தனர். இதனால் பழங்குடியின மக்களின் கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறை ஆகியவற்றை நேரில் சென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பீர்குப்பம் ஊராட்சிக்கு நேற்று முன்தினம் மாலை 6 மணிக்கு அங்கு சென்றார். கூலி வேலைக்கு சென்றவர்கள் தவிர 25 பேர் மட்டுமே இருந்த நிலையில் அவர்களோடு கொசு போன்ற பூச்சிகள் வராமல் இருக்க தீ மூட்டி பாடல்கள் பாடி பழங்குடியின மக்களோடு பாடல் பாடி எம்எல்ஏ மகிழ்ந்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுடன் அமர்ந்து பாட புத்தகங்களை எடுத்து படிக்க சொல்லி தெரியாமல் இருந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தும் மகிழ்ந்தார். அப்போது மின்சார வசதி இல்லாமல் எப்படி படிக்கிறீர்கள் என கேட்டபோது பேட்டரியால் இயக்கும் விளக்கு மூலம் படித்து வருவதால் சிரமத்திற்கு ஆளாவதாக குழந்தைகள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து பழங்குடியின மக்கள் வீட்டில் சமைத்திருந்த சாப்பாடு, சாம்பார், ரசம், அப்பளம் ஆகியவற்றை இலையில் போட்டு பழங்குடியின மக்களோடு மக்களாக தரையில் அமர்ந்து உணவும் அருந்தினார். அங்குள்ள குடிசை வீட்டு வாசலில் கயிறு கட்டில் ஒன்று போட்டு கொண்டு மின்விளக்கு, ஃபேன், ஏசி போன்ற எதுவும் இல்லாமல் அங்கே இரவு முழுவதும் படுத்து தூங்கினார். தொடர்ந்து மறுநாள் காலை 6 மணிக்கு மேல் எழுந்து மின்சாரம், குடிநீர், சாலை வசதி, குழந்தைகளின் கல்விக்கான வசதி போன்றவற்றை செய்து தருவதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேரில் வரச் சொன்னார். அப்போது பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற அவர்கள் படும் துயரங்களை நேரில் பார்ப்பது மட்டும் இல்லாமல் அதனை தானும் அனுபவித்து நிறைவேற்றி தருவதற்காக பழங்குடியின மக்களோடு மக்களாக இரவு முழுவதும் தங்கிய திருத்தணி எம்எல்ஏ எஸ். சந்திரனை பழங்குடியின மக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். தொடர்ந்து காலை 6 மணிக்கு மேல் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அதிகாரிகளை நேரில் வரவழைத்து கோரிக்கைகளை நிறைவேற்ற அறிவுறுத்தினார். மின்சாரம், குடிநீர், சாலை வசதி, குழந்தைகளின் கல்விக்கான வசதி போன்றவற்றை செய்து தருவதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேரில் வரவழைத்த திருத்தணி எம்எல்ஏ சந்திரன் மின்வாரிய அதிகாரிகளிடம் மின் விளக்குகள் அமைத்து தரவும், குடிநீர் தேவைக்காக குழாய் அமைக்கவும், அவர்கள் தங்கியிருக்கும் பகுதிக்கு சாலை அமைக்கவும் உத்தரவிட்டார்.
இதையடுத்து அதிகாரிகள் துரிதமாக செயல்பட்டு 6 மின் விளக்குகள், குடிநீர் குழாய் ஆகியவற்றை உடனடியாக அமைத்தனர். மேலும் பழங்குடியின மக்கள் தங்கியிருக்கும் பகுதிக்கு முக்கிய சாலையிலிருந்து செல்ல ஏதுவாக சிமெண்ட் சாலையும் அமைக்கும் பணியையும் தொடங்கி வைத்தார். தமிழக முதல்வர், துணை முதல்வர் ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற அவர்கள் படும் துயரங்களை நேரில் பார்ப்பது மட்டுமல்லாமல் அதனை தானும் அனுபவித்து நிறைவேற்றி தருவதற்காக பழங்குடியின மக்களோடு மக்களாக இரவு முழுவதும் தங்கி காலையில் எழுந்தவுடன் கோரிக்கைகளை நிறைவேற்றிய திருத்தணி எம்எல்ஏ சந்திரனையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரையும் பழங்குடியின மக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். எம்எல்ஏவாக இருந்து கொண்டு பொதுமக்களின் துயரங்களை நேரில் பார்த்து அறிந்து போக்கியதால் திருத்தணி எம்எல்ஏ எஸ். சந்திரனுக்கு தங்களது பாராட்டுக்களை பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.